Saudi அரேபியாவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் யாம்பு பகுதியில் காலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணியளவில் நிலநடுக்கம் கண்டறியப்பட்டதாக தேசிய நில அதிர்வு கண்காணிப்பகம் கூறியுள்ளது. இதுகுறித்து தகவல் தெரிவித்த செய்தி தொடர்பாளரான தாரிக் அஃபா அல்கயல் கூறுகையில், இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி நாற்பதாக பதிவானதாக அவர் கூறியுள்ளார். செங்கடல் பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் கடலின் அடிப்பகுதியில் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலநடுக்கத்தால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்றும், இதனால் சவுதியில் வாழும் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த நிலநடுக்கத்தால் சவுதி அரேபியாவில் எவ்வித சேதங்கள் ஏற்படவில்லை என சவுதியின் தேசிய வானியல் ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.